இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். காலம் அது
இஸ்லாமிய பள்ளிவாசலில் ஒன்று கூடிய அனைத்து மதத்தினர் பதினைந்து லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வயநாட்டுக்கு அனுப்புவதற்காக காத்திருந்த பொதுமக்கள்.
இழந்தாலும் நண்பா.
மனிதமும் மனிதநேயமும் இன்னும் இருக்கிறது என்பதற்கு இதுவே பெரிய உதாரணம். கேரள மாநிலம் வயநாட்டுல கடந்த முப்பதாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவுல சிக்கி கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்த நிலையில மேலும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. காணாம போன நூத்துக்கணக்கான பேரை தேடும் பணியிலையும் இப்போ ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில வீடு மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கிற மக்களுக்கு தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கோட்டூர் சாலையில இருக்கிற அர் ரஹமத் சுன்னத் ஜமா அத் ஷாபிஹா மஸ்ஜித் பள்ளிவாசல் சார்பா பொதுமக்கள் பங்களிப்போட நிவாரணப் பொருட்கள் பெறப்பட்டிருக்கு. ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பிருக்கிற அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான டிரெஸ், பெட்ஷீட், பால் பவுடர், பிஸ்கெட் இப்படி பலதும், அது மட்டும் இல்லாம மருத்துவ உபகரணங்கள்னு பல பொருட்கள் ரெண்டு லாரிகள் மூலமா அனுப்பப்பட்டிருக்கு. பள்ளிவாசல் சார்பா பொள்ளாச்சி பகுதியில ஜாதி மத பேதங்களை கடந்து எல்லா தரப்பு மக்கள் கிட்ட இருந்தும் பெறப்பட்ட ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பிருக்கிற பொருட்கள் அனுப்பப்படுறதா பள்ளிவாசல் நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க.
மண்ணிலே ஈரமுண்டு.
நெல்லு போட்டா நெல்லு விளையும், பொண்ணு போட்டா பொண்ணு விளையும் நிலண்டா எங்க நிலம் என நிரூபித்து காட்டிய தமிழ் விவசாயி. வறட்சி பகுதியான பாலைவனத்தில் மட்டுமே வளர்ந்து செழிக்கக்கூடிய, அள்ளி அள்ளி லாபம் தரக்கூடிய பேரீச்சை விவசாயத்தை தமிழ் மண்ணில் புகுத்தி செழித்து வளர வைத்து சாதனை. இனி சவுதி அரேபிய தேவை இருக்காது. பேரீச்சை விவசாயத்தில் உலக விவசாயிகளை திரும்பி பார்க்க வைத்த தமிழ் மகன் நிசாமுதீன். ஈராக், சவுதி அரேபியா போன்ற பாலைவன நாடுகளில் மட்டுமே காலம் காலமாக பயிரிடப்பட்டு வரும் பேரீச்சை சாகுபடி தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் அரியகுளம் என்ற அந்த கடைக்கோடி கிராமத்தில் நிசாமுதீன் என்ற விவசாயி பேரீச்சை பயிரிட்டு கடும் வறட்சியிலும் அமோக விளைச்சலை ஈட்டி ஒட்டுமொத்த உலகையும் தமிழக விவசாயிகளையும் திரும்பி பார்க்க செய்திருக்கிறார். சவுதி அரேபியாவில் பேரீச்சை பண்ணையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த இவர் பாலைவன நாடுகளில் பயிராகும் இந்த பேரீச்சை விவசாயத்தை ஏன் நமது தமிழ் மண்ணில் தனது சொந்த கிராமத்தில் பயிரிடக்கூடாது என முடிவு செய்தாராம். சோதனையின் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து கன்றுகளை இறக்குமதி செய்து தனது நிலத்தில் பயிரிட்டு பார்த்திருக்கிறார். பயிரிட்ட சில ஆண்டுகளிலேயே நல்ல விளைச்சலை இந்த முரட்டு பயிர் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து தனக்கு சொந்தமான பதினைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் பேரீச்சை சாகுபடியை செய்து அசத்தி வருகிறார். இவரது நிலத்தில் பர்ரி, மஸ்தூர், அம்மர், சுல்தானா, ஆலூலி, மூர் உள்ளிட்ட உயர் ரக முப்பத்தி இரண்டு வகையான பேரீச்சை செடிகளை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து தற்போது பயிரிட்டிருக்கிறார். அதில் பாகிஸ்தானில் இருந்து வரவழைக்கப்பட்ட பர்ரி என்கிற திசு வளர்ப்பு செடி தர்மபுரியில் கடும் வறட்சியையும் கடந்து நல்ல விளைச்சலை தந்திருப்பது.